பருப்பை எடுத்து நான் வந்து பருப்பு உருண்டை குழம்பு பண்ணணும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஊற வச்சுட்டு போயிட்டேன். வாக்கிங் போயிட்டு வந்த உடனே எனக்கு சாப்பிட வேண்டிய பழமெல்லாம் எடுத்து வச்சுட்டு பருப்பை பார்த்தா ரொம்ப பொத பொதன்னு நிறைய ஊறிடுச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு நல்லா மிளகா 4 மிளகா வத்தல் தான் வச்சேன். கிட்டத்தட்ட ஒரு 300 கிராமுக்கு மேலே பருப்பு இருக்கும். பெருங்காயம் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுட்டு புதினா வாங்கிட்டு வந்தேன். ஆஸ் யூஷுவல் புதினா கரைச்சி ஒரு சூப்பை குடிச்சிட்டு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே ரிலாக்ஸாக நல்லா வாணலியில் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த பருப்பு உருண்டையை அரைச்சதை நல்லா வதக்கி எடுத்துட்டு உருட்டியாக பிடிச்சி வச்சுட்டேன். இது கொஞ்சம் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து பார்க்கில் நடந்துட்டு இருக்கிறப்ப இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு பண்ண போகிறேன்னு சொன்னோன்னே எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு கடலை பருப்பு துவரம் பருப்பு பண்ணணும், பருப்பு உருண்டையை அரைச்சி வேக வைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் என் கூட வாக்கிங் வர்றவங்க சொன்னாங்க. நான் இது வரைக்கும் வேக வச்சதே கிடையாது. ஜஸ்ட்டு வதக்குவேன், அப்படியே எடுத்து குழம்புல போட்டு எடுத்துருவேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறைய பருப்பு உருண்டை ஆயிடுச்சு. ஐயோ இன்றைக்கி கலைஞ்சு போயிருமோ, ஏன்னா அன்றைக்கி கொலக்கட்டையும் இப்படி தான் போட்டிருந்து நிறைய கலைஞ்சு போயிடுது. அதுபோல் கலைஞ்சு போயிடுமோ நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து கலையலை, சூப்பராக ஆஸ் யூஷுவல் வந்தது. புதினா சூப்பும் அப்படி தான். வந்து பார்க்கில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக காய் காசாலில் வச்சுருக்கிறதுனால அப்பப்போ வாங்கி எல்லாமே பண்ணுறது. நிறைய பருப்புண்டு ஆயிடுச்சு. அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதனால் காயை கட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஒரு கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். கீரையை நல்லா வந்து அலசி அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பெருங்காயம் வரமிளகா கீரையை நல்லா வேக வச்சு கீரையை போட்டுட்டு நல்லா வந்து இது பண்ணிவிட்டு பருப்பு உருண்டை குழம்பு ஆன உடனே சட்டிலேருந்து எடுக்கவே பயம், கலைஞ்சு கலைஞ்சு போயிருமோன்னு மேலே நல்லா கொத்தமல்லி தூவி விட்டு அப்படியே வச்சுட்டேன். அப்புறம் இன்னொரு சட்டியை எடுத்து கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஆனியன் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் தேங்காய் போட்டு கீரை ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி வெஜிடபிளே ஒன்றுமே பண்ணலை. ஆனால் கூட அந்த கீரை பொரியலும் இந்த பருப்பு உருண்டை குழம்பும் நிறைய சாப்பிட்டாப்புல தான் இருந்தது. ஏன்னா ஒரு பொதுவாகவே 2-3 உருண்டை சாப்பிட்டாலே நமக்கு ரொம்ப எதுக்களிக்கும். பட் வந்து நான் காரம் கொஞ்சம் ஜாஸ்தி போடாதனால குட்டி குட்டியாக போட்டதுனால ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப எம்மியாக இருந்தது. இந்த பருப்பு உருண்டை குழம்பு சாதத்துக்கு வந்து ஆக்சுவலாக எண்ணெய் விட்டாமல் நெய் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கணும். ஏன்னா இது ஆக்சுவலாக பருப்பு சாதத்துக்கு நெய் ஊற்றினா எப்படி இருக்கும், அதுபோல் வந்து பருப்பு உருண்டை குழம்புக்கு நெய் ஊற்றி சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து தயிர் சாதத்தை கட் பண்ணியாச்சு, கூட 2 உருண்டையை சாப்பிட்டாச்சு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரேராக பண்ணுறது, அதனால் கிடைக்கிற பண்ணுறப்ப நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியாக இன்றைக்கி
அதை சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சாச்சு. பொதுவாகவே வந்து நம்ம வந்து மார்க்கெட்லேயோ அல்லது வந்து இந்த காய்கறி வெஜிடபிள் வெண்டர்ஸ்டையோ வந்து பேரம் பேசுகிறது வந்து நான் இப்போல்லாம் வந்து ரொம்பவே எதுவுமே பேரமே பேசுகிறது கிடையாது. கொடுத்த விலைக்கு வாங்கிடுறேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்கிறதே, இதெல்லாம் யூஎஸில் போயிட்டு வந்த அனுபவம். நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்கிறதே ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதுலேயும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் லாபம் கிடைக்கிறப்ப அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து பேரம் பேசுகிறது வந்து இல்லை. அதனாலே என்னமோ தெரியல, இங்கே வந்து காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்க எனக்கு எப்பயுமே எடுத்து வச்சுருவாங்க. கீரையெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தருவாங்க. அந்த பட்டாணி கிட்டாணி எல்லாமே உரித்து கொடுத்துருவாங்க. ஆனால் நான் விலையே கேட்குறது கிடையாது. அவங்க என்ன விலை கேட்குறாங்களோ கொடுக்குறேன். அதில் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. உங்களுக்கு இப்படி அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.